அனைவருக்கும் வணக்கம். இது Prabanjam Vlogs தருகின்ற ரீவைண்ட். இந்த ரீவைண்ட் பகுதியினூடாக பல முக்கியமான தவிர்க்க முடியாத மனசுல பதிஞ்ச சில நினைவுகளை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒன்றாக இது தொடர போகுது. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி 2025. இந்த ஆகஸ்ட் 25 என்று சொல்லும் போது tamil சினிமாவில், தமிழ்நாட்டினுடைய அரசியலில், பொது வாழ்க்கையிலும் சரி, சமூக பணியிலும் சரி தவிர்க்க முடியாத ஒரு கலைஞராக இருக்கக்கூடியவர், இருந்து வாழ்ந்து வந்தவர், ஒரு சகாப்தமாக இருந்தவர் தான் captain vijayakanth. Captain விஜயகாந்தினுடைய ஜனன தினம் இன்றைக்கு. எப்படி இருக்கும் போது அவர் அரசியலிலே ஒரு மிக பெரும் ஒரு சக்தியாக, ஒரு ஆளுமையாக இருந்தார். அது மாத்திரமல்ல, சினிமா துறையில் மிகச்சிறந்த ஒரு கலைஞராக, நடிகராக, அனைவரோடு ஒன்றாக சிறப்பாக பழகக்கூடிய ஒருவராக இருந்தார். tamil சினிமாவுக்கு பல முக்கியமான பல விடயங்களை செய்தவர், அனைவரையும் அன்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கலைஞர் தான் அவர். கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த மட்டில் அவருடைய சமூக பணி, சமூக சேவை, உதவி செய்யக்கூடிய அந்த எண்ணம் இப்படின்னு நிறைய பேசிட்டே போகலாம் அவரை பற்றி. அதுக்கு அறிந்தும் அறியாமலும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இந்த ஜன தினத்தில் இந்த காணொளியூடாக அவருடைய சினிமா பயணத்தில் அவருடைய திரைப்படங்கள்ல சில பாடல்களை பற்றி நாங்க பேசலாம். நான் ஒரு வானொலியினுடைய அறிவிப்பாளராக, இலங்கையினுடைய வானொலிகளினுடைய ஒரு அறிவிப்பாளராக இருந்த காலத்திலையும் சரி, தற்போது தொலைக்காட்சியினுடைய தொகுப்பாளராக, ஃப்ரீலான்ஸ் மீடியா பர்சனாலிட்டியாகவும் என்னுடைய வாழ்க்கையில் அவருடைய சில பாடல்கள் தவிர்க்க முடியாத பாடல்களாக பயணிச்சுட்டு தான் இருந்தது. அதுல நான் ரசித்த சில பாடல்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். நீங்களும் கேப்டன் vijayakanth அவர்கள் நடித்து வெளியான திரைப்படங்கள்ல உங்களுக்கு ரொம்ப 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 ரிப்பீட்டட் மோட்ல நீங்க கேட்டு ரசிச்சு பார்த்து ரசிச்ச பாடல்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ் மூலமாக நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. எத்தனையோ பாடல்கள் இருக்குது. குறிப்பாக முத்துமணி மாலை ஒரு எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான ஒரு பாடலாக இருந்தது. சூப்பர் டூப்பர் ஹிட்டாக மாறி இருந்தது. அதே போல பூவை எடுத்து ஒரு மாலை அந்த பாட்டு, அது நேரம் மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், எந்த நேரத்திலையும் கேட்டு ரசிக்கக்கூடிய ஒரு பாடல் அந்த பாட்டு. அதை தாண்டி உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான், அந்த பாடலும் பலருக்கு விருப்ப பாடலாகத்தான் இருக்கும். ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு என்பது சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு பாடல். ஆடியில செய்தி சொல்லியும் மற்றும் ஒரு ஹிட்டான பாடல். இப்படி எத்தனையோ பாடல்கள் இருக்க தவிர்க்க முடியாமல் சில நேரங்களில் எத்தனையோ பாடல்களை நாங்கள் அடிக்கடி எங்களுடைய நிகழ்ச்சிகள்ல ஒளிபரப்புவோம், ஒளியும் பரப்புவோம். அதாவது வானொலியா இருக்கலாம், தொலைக்காட்சியாக இருக்கலாம். அதுலையும் இந்த தீபாவளி காலம் கொண்டாட்டமாக இருந்தால் ரமணா படத்தினுடைய பாடல்கள், அதே காலை நேரத்திலையும் சரி பின் நேரத்திலையும் சரி எந்த நேரத்திலையுமே இந்த வானத்தை போல திரைப்படத்தினுடைய அந்த ஆல்பம் ஒன்று எல்லாருமே சூப்பர் டூப்பர் ஹிட்டா இருக்கும். குறிப்பாக நடிகர் அதே நேரம் கேப்டன் vijayakanth அவர்கள் நடித்த திரைப்படங்கள் கதை அம்சம் அத்தனையுமே சிறப்பாக இருக்கும். கதைக்கேற்ற மாதிரி அவருடைய பாடலும் அவருக்கு சிறப்பாக அமைந்திருக்கும் என்பதுதான் இங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்று. என்னுடைய 5 பாடல்கள் நான் ரொம்ப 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 விரும்பி கேட்ட, ரிப்பீட்டட் மோட்ல கேட்கிற, அதிகமாக நிகழ்ச்சிகள்ல பிளேலிஸ்ட்ல இணைந்த சில பாடல்களை சொல்ல போறேன். அதுல ஒன்றுதான் பூந்தோட்ட காவல்காரன் திரைப்படத்துல சிந்திய வெண்மண், இந்த பாட்டுல இருக்கக்கூடிய வரி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மாத்திரமில்லை, இந்த பாட்டை கேட்கிற நேரம் captain vijayakanthே பாடின மாதிரியான ஒரு உணர்வு தரக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த பாட்டு. கேஜி ஜேசுதாஸ் அவர்கள் தான் குறிப்பாக அந்த பாட்டுக்கான ஆண்குரலை பாடியிருப்பார். அது என்னமோ தெரியல, எனக்கு captain vijayakanth அவர்களே பாடின மாதிரியான ஒரு உணர்வு அந்த பாட்டு கேட்கிற நேரம் தரும். ஆனா அவர் உயிரிழந்ததுக்கு பிறகு அத்தனை மீடியாக்களிலும் சமூக வலைத்தளங்களையும் இந்த பாட்டிட ஒரு சேட் வெர்ஷன் இருக்கும் தானே, இன்றைக்கும் நீ எந்த நெஞ்சத்தில் அப்படின்ற மாதிரியான அந்த வரியோட போட்டிருப்பாங்க. அது மனசுல பதிஞ்சிருக்கும் ஒரு பாட்டு, முதல் பாட்டு. இரண்டாவது பாட்டு குங்கும மஞ்சளுக்கு இன்றுதான் நல்ல நாள். இது எங்க முதலாளி படம். அந்த எங்க முதலாளியில இன்னொரு பாட்டு இருக்குது, மருமகளை பாடல். இந்த குங்கும மஞ்சளுக்கு பாடல் வந்து சில இரவு நேர நிகழ்ச்சிகள்ல 8 மணிக்கு பிறகு தொகுத்து வழங்கின ரேடியோ நிகழ்ச்சிகள்ல இந்த பாட்டு நான் கட்டாயம் ப்ளே பண்ணுவேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அது என்னன்னு தெரியல, ஃபோன்ல கூட அது ரிப்பீட்டட் மோடான ஒரு பாட்டாகத்தான் இருந்தது. அடுத்ததாக சொல்ல வேண்டிய ஒரு பாட்டு தான் 80ஸ்ல ஒரு சிறந்த சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு பாட்டு, மாலை கருக்களில். நீதியின் மறுபக்கம் திரைப்படத்துல இந்த மாலை கருக்களில் பாடல் கேட்கிற நேரம் ஒரு காதல் உணர்வை எப்படியெல்லாம் வெளிப்படுத்த முடியுமோ அப்படி இரண்டு பக்கமும், ஆண் பக்கமாக இருக்கலாம், பெண் பக்கமாக இருக்கலாம், நடிகர் நடிகைக்கு ராதிகா அவங்க நடிச்சிருப்பாங்க, captain vijayakanth நடிச்சிருப்பாங்க. அந்த காதலை வெளிப்படுத்துற மாதிரி, அன்பை வெளிப்படுத்துற மாதிரி ஒவ்வொரு வரியும் செதுக்கப்பட்டிருக்கும் மனசுல பதிஞ்ச வரிகளை கொண்ட, இசையை கொண்ட, குரல் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாடல் தான் மாலை கருக்களில். இன்னும் ரெண்டு பாட்டு 2000க்கு போகலாம். இதுல வந்து தர்ம சக்கரம், ரம்பா, நடிகை ரம்பா மற்றும் captain vijayakanth அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அதுல சோலைக்குள்ள காட்டுக்குள்ளன்ற பாட்டு, மறைந்த பாடகர் பாடும் நிலா SP Balasubramaniam அவர்கள் பாடின பாட்டு. என்னோட மோஸ்ட் ஃபேவரட் பாடகியா இருக்கக்கூடிய இசை தேவதை சுஜாதா அவங்களோடு இணைந்து தான் அவர் பாடியிருப்பார். அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அது எப்பவுமே நான் வந்து ரேடியோவில் ப்ளே பண்ண ஒரு பாடலாக இருக்கும். ஃபோன்லையும் அதிகமாக நான் கேட்குற ஒரு பாட்டு. ஏதாவது மைண்ட் அவுட் ஆகட்டுனா, மைண்டில் ஏதோ குழப்ப நிலை ஏற்பட்டால் கட்டாயம் அந்த பாட்டை நான் கேட்பேன். அதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்குது, சொக்கத்தங்கம். சொக்கத்தங்கம் திரைப்படத்தில் நடித்த நடிகை சௌந்தர்யாவாக இருக்கலாம், captain vijayakanthஆ இருக்கலாம். ரெண்டு பேருமே இங்கே இல்லை, இப்போ இல்லை. ஆனால் அவருடைய இறுதி கால பகுதியில் நடித்த நடிகைகளில் ஒரு சிறந்த ஒரு பேராக பார்க்கறதுக்கு இருந்தது. ஜன்னல் நிலவுக்கு என்ன ஆச்சு அந்த பாட்டு ஹிட். அதை தாண்டின ஒரு பாட்டு பாடகர் உன்னிகிருஷ்ணன் அவர்களும் பாடகி அனுராதா ஸ்ரீராம் அவர்களும் மீண்டும் இந்த இசை தேனிசை தென்றல் தேவா அவர்களினுடைய இசைக்கு பாடின பாடல் தான் என்ன நினைச்ச அப்படின்ற பாட்டு. அது எனக்கு மோஸ்ட் ஃபேவரட் பாட்டாக அந்த பாடல் இருந்தது. இந்த நாளில் captain vijayakanthினுடைய ஜனன தினத்துல அவருடைய ஞாபகமாக அவருடைய பாடல்கள் சிலவற்றை அப்படியே உங்களோடு பகிர்ந்திருந்தேன். என்னோட ஃபேவரேட்ஸ் எல்லாமே தான். அவருடைய பாடல்கள் பொதுவாக எனக்கு பிடிக்கும். இந்த 5 பாட்டு மனசுல ஏதோ ஏதோ அது என்னவோ தெரியல ஓடிட்டே இருக்கும். இப்போ கூட மனசுல ஓடிட்டே இருக்குது அந்த பாட்டு. நீங்க சொல்லுங்க, captain vijayakanth அவர்கள் நடித்த திரைப்படங்கள்ல அவருடைய பாடல்கள்ல நீங்க ரொம்ப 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 ரசிச்ச பாட்டு என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.